வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாக நிறைய நடிகர்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து நானி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, ஆக மொத்த சினிமாவிலேயே 10 வருஷத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா வந்து அது மெய்யழகன் படம் தான். ஏன்னா வந்து 1000 கோடி செலவழித்து இந்த படத்தை எடுத்தால் கூட இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுக்கவே முடியாது. காரணம் என்னன்னா அந்த படத்தை வந்து சாதாரண படம் இல்லை, அது ஒரு காவியம், ஒரு மேஜிக் நிகழ்த்தியிருக்கிறாரு பிரேம்குமார் டைரக்டர் அவர்கள் அப்படிங்கிறத வந்து புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த படத்தை பற்றி நான் கார்த்திக் சார்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக பேசியிருக்கிறேன். இப்பயும் மெய்யழகன் படத்தை நினச்சாவே எனக்கு ரொம்ப இன்னும் பூரிக்குது, ரொம்ப அதை நினச்சாவே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியோட நிரலோட நானி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் வந்து நிறைய நிறைய கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த படத்தை பற்றின ஒரு நெகட்டிவான விமர்சனம் வந்ததுன்னே சொல்லலாம். மேலும் அது மட்டும் இல்லாமல் படம் ஜவ்வா போகுது, படம் ஒரு உணர்வே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆக மொத்தம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடித்த படம்னே சொல்லலாம். காரணம் என்னென்னா வந்து ஒரு யதார்த்தமான மனிதர்களுடைய ஒரு கதையை ரொம்ப அருமையாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்டியிருக்கிறாரு டைரக்டர் பிரேம்குமார். அது மட்டும் இல்லாமல் 96 மூவிலையும் வந்து ஒரு யதார்த்தத்தை காட்டியிருக்கிறாரு. சொல்லப்போனால் வந்து 96 பார்ட் 2 வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. 2017ஆம் ஆண்டில் முதல் பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அடுத்த பாகம் வெளியாக உள்ள நிலையில் வந்து இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து மெய்யழகனுக்கு கிரெடிட் கொடுத்தது வந்து நானி அவர்களை பாராட்டுன்னு சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா பாய்.